சமீபத்தில் விடாமுயற்சி பார்க்க போன வலைப்பேச்சு Bismiயை சில அஜித் ரசிகர்கள் அரைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் சோசியல் மீடியாக்களில் உலாவிட்டு இருந்தது. இந்த செய்திகள்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிலையே, Bismiக்கு அடி விழுந்துதா விழுகலையான்னு தெரிலையே அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் குழம்பி போயிருந்தாங்க. அவங்க குழப்பத்தை தீர்க்கும் வகையில் பண்ணியிருக்காரா அல்லது மேலும் அதிகப்படுத்தும் வகையில் இந்த ட்வீட் பண்ணியிருக்காரான்னு தெரில. வலைப்பேச்சு Bismi வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு அஜித் ரசிகராக யாருன்னு தெரில, ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி Bismiக்கு வந்து பேலாசோவில் வந்து ஒரு சில அஜித் ஃபேன்ஸால் அடி விழுந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கு வலைப்பேச்சு Bismi என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளவு தைரியம் உள்ளவன் எவன்டா அது அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. இது எதுக்காக அந்த ட்வீட் பண்ணியிருக்காருன்னு தெரில. இதுக்கு கம்முன்னு விட்டால் கூட அது வந்து பெருசாக யாராலும் பேசப்படாது. இவர் இப்போ இந்த ட்வீட் போடுறது தான் எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை நிஜமாகவே அந்த சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்னு வேற நிறைய பேர் யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் Bismiக்கு திட்டக்கூட தெரியல பாருங்களேன், எப்படி ட்வீட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு. இந்த ட்வீட்டை பார்த்தா சிரிப்பு தான் வருது.